Aksharam Tamil நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கவிருக்கும் கதை எழுத்தாளர் sudhahariயின் ஜில்லுனு ஒரு காதல். அத்தியாயம் 39. தமிழின் வீடே விழா கோலம் பூண்டிருந்தது. செல்லம்மா பரபரப்பாய் சுற்றி கொண்டிருந்தார். செட்டிநாட்டுக்கே உரிய உணவு வகைகள் அங்கே மணமணக்க தமிழ் ஒரு பெரிய தட்டில் சுய்யம் பணியாரம் என வெளுத்து வாங்கி கொண்டிருந்தாள். பிரகாஷ் அவளிடம் மல்லு கட்டி கொண்டிருந்தான். மேடம் போதும், நிறுத்துங்க. தமிழ் அவனை முறைத்துவிட்டு தன் வேலையை தொடர, அடியே குந்தாணி போதுண்டி என்றான் அவள் காதின் அருகில் சென்று. பொடா என்பதை போல் பார்த்து மீண்டும் அவள் சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள். மேம், சார் திட்டாங்க என்றாள் தன் அரைகுறை தமிழில். அவளுக்கு அருகில் நின்று கொண்டிருந்த விக்ரம் அவளுக்காக ஏற்பாடு செய்த நியூட்ரிஷியன் மற்றும் மருத்துவர். ஷில்பா, எத்தனை தடவை போல்றகோ, அது திட்டுவாங்க என அவளை திருத்திவிட்டு மீண்டும் ஒரு சுயத்தை வாயில் திணித்தாள். தமிழ் சொன்னா கேளு, போதும், எங்களை பார்த்தா பாவமா இல்லையா? இன்னும் கொஞ்ச நேரத்துல எனக்கு கல்யாணம்டி. அந்த ஜோசியக்காரன் பண்ணின சதியில இருந்திருந்து இப்பதான் 9 மாசம் கழிச்சு என் கல்யாணம் நடக்குது. இப்படி கல்யாணம் ஆக போற நேரத்துல வேலை இல்லைன்னா எப்படி மதிப்பாங்க சொல்லு? என் செல்ல குந்தாணில போதுண்டா. பாஸ் வந்தா எங்க 2 பேர் வேலையும் போயிடும் தெய்வமே. அங்க பாரு, அந்த புள்ள பாவமா பாக்குறத. அந்த புள்ளைய விடு, நல்லா பார்க்க லட்சணமா இருக்கு. என்னைய பாரு, இந்த சம்பளத்துல இனி எனக்கு வேலை கிடைக்குமா சொல்லு என்றான். ஆம், இப்போது பிரகாஷ் விக்ரம் கம்பெனியில் CEOவாக பொறுப்பிலிருந்தான். டே டப்பா, ஒழுங்கா போயிடு, இத்தனை மாசம் கழிச்சு இப்போதான் நம்ம ஊரு சாப்பாடு சாப்பிடுறேன், போடா என மீண்டும் சாப்பிட ஆரம்பித்தாள். ஏன் மேடம், அதுக்குன்னு இவ்வளவா என அவன் தட்டை காண்பிக்க, கண்ணு போடாதடா என அவனுக்கு எதிர்ப்புறம் திரும்பிக் கொண்டாள். மேம், இந்த டைம்ல இவ்வளோ சாப்பிடக்கூடாது என அவள் அருகில் நின்றவள் கூற, ஷில்பா நோ, நான் எங்க அப்பத்தாவை கூப்பிடுவேன் பாத்துக்க என்று அவள் செல்லம்மாவை அழைக்க, ஏண்டி இப்படி கத்துற, உன் புருஷன் காதுல விழுந்துட போகுது, அப்புறம் அவன் பேச வேணாம், பார்த்தாலே போதும் என அவள் அருகில் வந்தவர் அவள் தட்டில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த பலகாரத்தை பார்த்து, அடியே கூறு கெட்டவளே, இப்படி நேர மாசம் தொடங்கும் போது இம்புட்டு பலகாரம் தின்னக்கூடாதுடி, புள்ளைக்கு செரிக்காது என அவர் கூற, தன் 9 மாத கருவினை சுமந்து கொண்டு தன் வயிற்றில் ஒரு கை வைத்து சற்று சிரமமாக எழுந்தவள், கல்யாணம் பண்ணின அடுத்த நாள் போனவ இப்பதானே வரா, அவளுக்கு வாய்க்கு ருசியா கொடுப்போம்னு இல்லாம இப்பவும் திட்டுறியா நீயே? ஆமா, நான் தான் உன்னை வர வேணான்னு சொன்னேன் பாரு. எப்ப பாரு ஏதோ கங்காரு தன் குட்டிய மடியிலேயே கட்டிக்கிட்டு திரியற மாதிரி உன் புருஷன் உன்னை கட்டிக்கிட்டே திரிஞ்சா நாங்க என்ன பண்றது? போதா குறைக்கே நாங்க அங்க வந்தாலும் உன் புருஷன் கொஞ்ச நேரம் கூட உன்னை பேச விடாம தூக்கிட்டு போயிடுறது. இது என்ன, ஏன் புருஷன் என்ன தூக்குறாக? உனக்கு வேணும்னா உன் புருஷனை தூக்க சொல்லியிருக்கணும். அப்பவே அவங்க சொன்னாங்க, நான் தான் கேட்காம உங்களையெல்லாம் பார்க்கணும்னு அவங்க கிட்ட கூட சொல்லாம வந்தேன். பிரகாஷ் இருவர் நடுவிலும் நின்று, நீங்க 2 பேரும் கொஞ்ச நேரம் பேசாம இருங்களேன். அட போடாங்கிட்டு, நான் இப்போ என்ன சொன்னேன்னு இவ இப்படி நீட்டி முளக்கறா? இவ சொல்லாம வந்தா இவங்க வீட்டுக்காரங்க இவங்க வாராது தெரியுமா?
இவ சொல்லாம வந்தா இவங்க வீட்டுக்காரருக்கு இவங்க வர்றது தெரியாம இருக்குமாக்கும். தெரியாம தான் இந்த புள்ள இவங்க கூட வந்துச்சாமா? கல்யாணத்துக்கு முன்னாடியே விட மாட்டாங்க. இப்போ இந்நேரம் இவ என்ன சாப்பிட்றான்னு கூட தெரிஞ்சிருக்கும். தமிழ் அவரை முறைத்தபடி ரூமுனுள் செல்ல பிரகாஷ் அவரிடம், ஏன் ஆச்சி எங்க ஊர்ல வந்து எங்க மணி அப்படி வாழ்றா இப்படி வாழ்றான்னு சொல்றது போதா குறைக்கே உங்களுக்கு அரைகுறை ஹிந்தி வேற, இப்போ வந்து அவளை வம்பிழுக்கிறீங்க. ஆட போடா கூறு கெட்டவனே, ஏன் பேத்தி கூட பேசாம யார் கூட பேச போறேன்? அவ இல்லாம வீடு வீடாவே இல்லை. என்னதான் அவ அங்க மகாராணியா இருந்தாலும் இங்கன அவ இல்லாம நானும் அவ அப்பனும் விருக்கு விருக்குன்னு விட்டத்தை பார்த்து உட்காந்துருக்கோம் என உள்ளே சென்றவர் சிறிது நேரத்தில் கையில் கஷாயத்துடன் வெளியில் வந்தார். இந்தாமா, இதை கொண்டு போய் அவகிட்ட கொடு, என்ன பலகாரமா சாப்பிட்ருக்கா என அனுப்பிவிட்டார். ரூமினுள் வந்த தமிழ், என் வெள்ளை பணியாரம் அப்பவே சொன்னிச்சு, நான் தான் கேட்காம வந்தேன் என அவள் நினைவுகளில் எல்லாம் தன்னவன் பிம்பங்களை அவனை பத்தி நினைத்ததும் அவள் குழந்தையின் அசைவு வேகமாக தெரிய, ஏ குட்டி, நீ இருக்கியே சரியான அப்பா கோண்டு. குழந்தையின் வேக அசைவுகளை உணர்ந்தவள், மெதுவா போ என தமிழ் கூற இன்னும் வேகமாக அசைவுகள் இருந்தது. அப்படியே உங்க அப்பா தான் நான் சொன்னா கேட்கக்கூடாதுன்னு ஒரே முடிவோடு இருக்கிறது. போச்சுடா, இனி உன்னை அடக்கம் உன் அப்பா வரணுமே என எண்ணம் தோன்ற இன்று காலை பொழுதில் நடந்ததே மனம் அசை போட்டது. காலையில் அவன் ஆபீஸ் கிளம்பும் போதே மேடிட்ட வயிற்றுடன் எழுந்தவள் நிமிர்ந்து பார்த்தாள். அப்போதுதான் குளித்து வந்தவன் தன் உடையினை மாட்டியபடி சந்துருவிடன் போனில் பேசிக் கொண்டிருக்க, எப்போதும் போல் அவன் அழகினை விழிகளில் விழுங்கிக் கொண்டிருந்தவள் அவனை பின்னாலிருந்து அணைக்க அவள் மேடிட்ட வயிறு இருவருக்கும் நடுவில் வந்தது என அவள் சலித்து திரும்பும் போதே தன் பேச்சினில் இடையே அவளின் அணைப்பில் தன் கடையோர புன்னகையுடன் இருந்தவன் அவள் விலகியதும், ஏ டார்க் சாக்லேட் ஏண்டி என அவளை முன்னால் விட்டு அவள் தாடையில் முகம் புதைத்து வயிற்று பகுதியை அவன் கைப்பட்டு அணைத்து கொண்டான். அவன் கைகள் பட்டதும் குழந்தையின் அசைவு தெரிய, ஆரம்பிச்சாச்சு, எப்படித்தான் உங்களை உணருதுன்னு தெரியல என அவள் சுகமாக சலிக்க சிரித்தபடியே அவள் முன் மண்டியிட்டவன், ஹாய் my princess, நம்ம இப்பதானே பேசணும், வெயிட் பண்ணுங்க, உங்க அம்மா ஏதோ சொல்ல வராங்க, let's here என சற்று தளர்வாய் அணிந்திருந்த அவளின் மெட்டர்னிட்டி வியரை விலக்கி அவள் மேடிட்ட வயிற்றில் முத்தமிட அதுவும் சமத்தாய் அவன் சொல்வதை கேட்டு தன் அசைவுகளை குறைத்து கொண்டது. That's my girl என குழந்தையை பாராட்டியவன் அவனை முறைத்து கொண்டிருந்த மனைவியை தூக்கி மடியில் அமர்த்தி கொண்டான். அவள் காதுகளில் முத்தமிட்டு கொண்டே, சொல்லுடி, ஏன் இந்த முறைப்பு? பின்ன என்ன, நான் என்ன சொன்னாலும் கேட்கறதே இல்லை, அதுவே நீங்க சொன்னா மட்டும் கேக்குது.
சரி, இனி சொல்லி வைக்கிறேன், என் பேபி சொன்னாலும் கேளுங்க பிரின்சஸ்னு. அது என்ன எப்ப பார்த்தாலும் பிரின்சஸ்னு? எனக்கு உங்களை மாதிரி தான் பையன் வேணும். நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேனே பேபி, உன்னை மாதிரி கியூட்டா எங்க அம்மா மாதிரி தைரியமான பொண்ணு தான் வருவா பாரு, அப்படிதானே பிரின்சஸ் என அவன் கூறும்போதே அதுவும் வேகமாக அசைவு கொடுத்து அவன் சொன்னதை உறுதி செய்தது. தமிழ் அவனை வியப்பாய் பார்க்க அவளை பார்த்து கண்ணடித்தவன், இப்படி காலையில என்னை பார்த்து டெம்ப்ட் பண்ணாதடி என அவள் கண்களில் முத்தமிட்டான். இப்போ விஷயத்துக்கு வா, லேட் ஆகுது, இன்னைக்கு இன்வெஸ்டர்ஸ் மீட்டிங் இருக்கு பேபி. நாளைக்கு டப்பாக்கு கல்யாணம். Yeah I know. So நான் இன்னைக்கே போறேனே என தன் கண்கள் சுருங்க கேட்டவளிடம், அதான் நான் கூட்டிட்டு போறேன்னு சொன்னேன்ல, நாளைக்கு மார்னிங் போகலாம், உன்னை தனியா அனுப்ப முடியாது. தென் அப்பவே சொன்ன கல்யாணத்தை இங்க வைங்கன்னு, உங்க வீட்டில் தான் கேட்கல. இன்னும் ஊரை மட்டும்தான் கூட்டிட்டு வரல, மற்றபடி எல்லாரும் வந்தாச்சு. அப்பத்தா கூட இப்ப வாரம் ஒருக்கா வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் நீங்க பண்ற வேலை, இனி ஊர்ல நடக்கிற கல்யாணத்தையும் இங்கேயே பண்ணிடுவோம் என விக்ரமை முறைத்தவள், நான் இன்னைக்கே போகணும் என்றாள். நோ என அவன் அவளை தூக்கி அருகில் அமர்த்திவிட்டு தன் பிளேசரை மாட்டிக்கொண்டே கோபமாய் திரும்பி அமர்ந்திருந்த மனைவியிடம் வந்தவன் அவள் கன்னத்தில் முத்தமிட்டு அவள் வயிற்றில் கை வைத்து, my princess, அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க என சொல்லி சென்றான். இதே வேலையா போச்சு. முன்னாடி நாள் போனா தானே அங்க இருக்கிற பலகாரம் சொந்தக்காரங்களை எல்லாம் பார்க்க முடியும். இப்ப என்ன பண்றது என யோசித்தவள், இருக்கவே இருக்காரு நம்ம மைக்கிலனா, போனை போடுவோம் என மைக்கேலுக்கு டயல் செய்தாள். மைக்கேல் அட்டன் செய்ததும், அண்ணா. Tamil, tell me, are you okay? அண்ணா, உங்களுக்கு மட்டும் என்னால தமிழை வர வைக்கவே முடியலையே, என்னவோ போங்க. தமிழ் வருது. Last trip your Kirani teacher Tamil. அது தமிழ் இல்ல, தமிழ். எங்க அப்பா தான் சொல்லி கொடுத்து நீங்க கத்துப்பீங்களாக்கும். விளங்கிடும். ஓகே டெல் மீ, எதுக்கு கால் பண்ண? பாருங்க, அதையே மறந்துட்டேன். நாளைக்கு டப்பாக்கு கல்யாணம், ச்சே பிரகாஷுக்கு கல்யாணம். Yeah I know. You know தான். ஆனா இந்த வெள்ளை பணியாரம் இருக்கே. அச்சோ, என்னடி தமிழை இப்படி பப்ளிக்கா சொல்ற என நொடிக்குள் தன்னை மனத்துக்குள் திட்டியவள், அதான் உங்க பாஸ் என்ன போக சொன்னாங்க, நீங்க ரெடியா இருங்க, நான் இப்போ வந்துடுவேன் என அவர் சொல்ல வருவதை கேட்காமல் கட் செய்தாள். மைக்கேல் குழம்பி போனார். விக்ரமின் கோபத்தின் அளவு புரிந்தவர் உடனே அவனுக்கு அழைத்தார். மீட்டிங்ல இருந்தவன் அவரின் அழைப்பினை பார்த்து, இந்த நேரத்துல ஏன் கூப்பிடுறாரு என யோசனை செய்தவன் இதழ்களில் தானாய் வந்து புன்னகை ஒட்டி கொண்டது. அத்தியாயம் 40. ஏ டார்க் சாக்லேட், உன்னோட வேலை தானே அது, இப்போ என்னடி பண்ணி வச்ச நினைத்தவன் அட்டன் செய்தான். Yeah Michael. Vikram, Tamil make a call, ஊருக்கு போகணும்னு சொன்னாங்க என அவர் தட்டு தடுமாறி தமிழில் உரைக்க, வீட்டில் இருக்கிற வேலை செய்கிறவங்களிருந்து உங்களை வரைக்கும் தமிழ் கற்றுக் கொடுத்துருக்கா இவள. உள்ளுக்குள் சிரித்து கொண்டவன் மனதில் காலையில் கண்ணில் ஏக்கமாய் போக வேணுமென கேட்ட மனையாளின் முகம் வந்து சென்றது. கண்களை மூடி திறந்தவன், Okay Michael, keep her safe landing. Michael அவனின் பரிதவிக்கும் மனதை புரிந்தவர். I will take care of your girl Vikram, don't be panic. என கட் செய்தவன் அவளுடன் ஒரு டாக்டரையும் அனுப்பும்படி பார்த்து கொண்டான். காரைக்குடி வந்தவள் மனதும் அவனை வட்டமிட, என்னடி இது, ஒரு நாள் கூட விட்டுட்டு இருக்க முடியாது போல, எங்க பார்த்தாலும் அவங்க மூஞ்சிதான் தெரியுது என கையோடு எடுத்து வந்த அவனின் சட்டையை அணிந்து கொண்டாள். அவனின் சிக்ஸ் பேக் உடற்கட்டுக்கான தகுந்த சட்டை அவளுக்கு போட முடியாமல் போக, என்ன இது, லாஸ்ட் 4 பட்டனு கூட போட முடியல எண்ணியபடி விக்ரமுக்கு அழைத்தாள். அவளின் அழைப்பை ஏற்றவன், யா சொல்லு. நான் நீ? நான் ஊருக்கு வந்துட்டேன் என்றாள். ஓ என்றவன், அதை இப்பதான் சொல்லணும்னு தோணுச்சா உனக்கு? ம் இல்ல என இழுத்தவள் தன் நகத்தினை கடிக்க, அதுக்கு ஏன் நகத்தை கடிக்கிற என்றான். இங்கன எதுவும் கேமரா வச்சிருக்காங்களா என தமிழ் பின்னால் திரும்பி தேட, என்னடி சைலண்டா இருக்க, கேமரா எதுவும் இருக்கான்னு தேடுறியோ? ஆமா, எப்படி சொல்றீங்க? So simple, I know you better than you know என்றான் புன்னகைத்தபடி. சொல்லுங்க, ஃபீலிங் பெட்டரா? வீட்டில் எல்லாரையும் பார்த்தாச்சா? மேடம் ரிலாக்ஸாக இருக்காங்களா? ம் என்றாள் அமைதியுடன். அவளின் அமைதியே சொன்னது அவள் மனநிலையை. What happen? மாமு என்றாள் மொத்த காதலையும் அந்த ஒற்றை சொல்லில் தேக்கி. ம் என்றவன் அவள் குரலின் பேதத்தில், வெயிட் பண்ண, ரெஃப்ரெஷ் பண்ணிடுறேன் என கட் செய்ய, அவனின் பேபி என்ற அழைப்போ டார்க் சாக்லேட் என்ற அழைப்போ இல்லாமல் போக குழம்பி போனாள். ரொம்ப தான் கோவமா இருப்பாங்களோ என அவள் எண்ணும் போதே குழந்தையின் அசைவு தெரிய, ஒவ்வொரு இரவும் அவளை மார்பில் போட்டு தூங்கி போன பின்னும் அவள் வயிற்றில் கை வைத்து அவன் குழந்தையோடு பேசும் மொழிகள் அனைத்தும் அத்தனை கவிதையாய் இருக்கும். ஏனோ இப்போது அவன் கைகளின் கதகதப்புக்கு குழந்தை ஏங்குவது போல தோன்றியது. சாரிடா குட்டி என அவள் எண்ணும் போதே விழிகள் கண்ணீரால் நிறைந்து போனது. வெகு நேரமாகியும் ரூமுனுள் சென்றவள் வராமல் போக பிரகாஷ் உள்ளே வந்தான். விழிகளில் கண்ணீருடன் நின்று இருந்தவளை பார்த்து, ஏ தமிழ், என்னாச்சுமா? எதுவும் வலிக்குதா? இரு அம்மாச்சி, ஆச்சி, டாக்டர் என அவன் பதட்டமாய் கூற அனைவரும் உள்ளே வந்தனர். ஏ தமிழ், என்னாச்சுடி? மணி என்ன பண்ணுது? மேம் are you okay என அனைவரும் கேட்க, ஷில்பா இங்க வாங்க, வந்து படுங்க என மெதுவாக கட்டிலில் அமர வைத்தவள், எங்க பெண் இருக்கு மேம் என்றவள் பதட்டமாய் ஆராய, அதெல்லாம் இல்ல பின்ன என்றனர் அனைவரும் ஆச்சரியமாய். எனக்கு அவங்கள பார்க்கணும் என்றாள் அழுகையுடன்.
செல்லம்மா, வந்து ஒரு நாள் கூட ஆகல, இதுல உடனே அவங்கள பார்க்கணுமா பார்க்கணும், அப்படியே ஒன்னு செவிலையே போட்டேனுவையே என தன் தாடையில் இடித்தபடி சென்று விட்டார். சாரதா அவள் அருகில் வந்து, நாளைக்கு உன் வீட்டுக்காரர் வந்துருவாங்க பொம்மி, தங்கம்ல, நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு அத்தைக்கு வேலை இருக்குடா என அவள் கன்னம் தட்டிவிட்டு சென்றார். ஷில்பா அவள் அருகில் அமர்ந்து, மேடம் don't get tensed, ரிலாக்ஸா இருங்க என அவள் கையை தட்டி விட்டு சென்றாள். தமிழிடம் வந்த பிரகாஷ், இதுக்கு தான் இம்புட்டு அலப்பறையா என்றான். டே டப்பா என அழைக்க வெளியில் சென்றவன் திரும்பி, என்ன என்றான். என்ன அவங்க கிட்ட போய் விடுடா என்றாள் பாவமாய். எது, என்னை பார்த்தா உனக்கு ஆஞ்சநேயர் மாதிரி இருக்கா என்ன? உன்னை அப்படியே தூக்கிட்டு போக இல்லை உங்க வீட்டுக்காரர் மாதிரி ஹெலிகாப்டர் வீட்டுக்கு வெளியில விட்டுருக்கேனா? தமிழ் தன் உதடு பிதுக்கி அழ அவளை தோளில் சாய்த்தவன், குந்தாணி நாளைக்கு பாஸ் வந்துடுவாருடா, இப்போ வா சாப்பிடலாம் என அழைத்து சென்றவன் அவளை அமர வைத்து சாப்பாடு எடுத்து வர கொஞ்ச நேரம் அதனை அளந்தவளை பார்த்த வெங்கடேஷ், தமிழ் என்னாச்சுமா என அமர்ந்திருந்தவளின் தலையை தடவ, உன் பொண்ணுக்கு உன் மாப்பிள்ளை கிட்ட போகணுமா, போய் ஒரு ஹெலிகாப்டரை பிடிச்சி அனுப்பிவிடு என்றார். மா நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க. இரு, என் புருஷன் வரட்டும் எனும்போதே ஆடி எக்ஸைட் அவள் வாசலில் அதன் வேகத்தோடு வந்து நின்றது. அவள் பேசிக்கொண்டே எழுந்து போக சற்று தடுமாறி விழப்போனவளை, ஏ தமிழு என பிரகாஷ் வருமுன் விக்ரம் கைகள் அவளை தாங்கி பிடித்து தூக்கிக் கொள்ள, விழும் அதிர்ச்சியில் விழி மூடியவள் அவனுக்கே உண்டான அந்த வாசம், அவன் கைகள் பட்டதும் குழந்தையின் அசைவு ஆகியவை விக்ரமின் இருப்பை உணர்த்திட விழிகள் மூடியபடியே அவன் கழுத்தில் கைகளை மாலையாக்கிக் கொண்டாள். பேபி, ஓப்பன் your eyes. முடியாது என்பதாய் தலையாட்ட, எனக்கு ஒண்ணுமில்லடி, அப்புறம் நீ தான் எல்லாரும் பார்த்துட்டாங்கன்னு குதிப்ப. தமிழ் பேந்த பேந்த விழித்து பார்க்க மொத்த குடும்பமும் அவளை பார்த்து சிரித்து கொண்டிருந்தது. செல்லம்மா அவளை ஆவென பார்க்க அவருக்கு அழகு காட்டி உள்ளே சென்றாள். உள்ளே அவளை இறக்கி விட்டவன், ரொம்ப தான் மிஸ் பண்ணியா பேபி? அப்படி ஒண்ணு இல்லையே. ஆஹா, அப்புறம் ஏன் என்னோட ஷர்ட் இங்க இருக்கு என அவளை நீங்கி செல்ல விக்ரமை கைப்பிடித்து நிறுத்தியவள், நான் மிஸ் பண்ணல, உங்க பிரின்சஸ் தான் என அவன் கையினை தன் வயிற்றில் வைக்க குழந்தையின் அசைவு சற்று மெதுவாக தெரிய அவளை படுக்க செய்து குழந்தை அருகில் வந்தவன் அவள் உடையை சற்று தளர்த்தி, பிரின்சஸ் அம்மா பொய் சொல்றாங்களா எனும் போதே குழந்தையின் அசைவு வேகமாக தெரிய நிமிர்ந்து அவள் முகம் பார்த்தான். தமிழ் திரு திருவென முழிக்க அதில் தொலைந்தவன் அவள் அருகில் சென்று அவள் முகத்தை கையில் ஏந்தி, இந்த கண்ணு தாண்டி எனக்கு இறங்கடிக்குது, பார்த்த நாள்ல இருந்து இன்னும் அந்த மயக்கம் தீரலையே.
ஏன் என் வாழ்க்கைக்கும் அது தீராது பேபி என அவள் இதழில் கவி எழுதத் தொடங்கினான். விடிந்ததும் எல்லாரும் கிளம்ப புடவையை சொருக முடியாமல் அதனை அள்ளி கொண்டு வந்தவள் நிமிர்ந்து தன்னவனை பார்க்க வெங்கடேஷ் விக்ரமுக்காக கொடுத்த வேஷ்டி சட்டையில் கிளம்பி நின்று கொண்டிருந்தான். கல்யாணத்துக்கு பின் இதுபோல் ஓர் உடையில் இன்றுதான் அவனை பார்க்கிறாள். அவள் வருகை உணர்ந்து திரும்ப தமிழ் அவனை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள். கண்களை உயர்த்தி என்ன என்பதை போல கேட்க தமிழ் தன் புடவையை காண்பித்தாள். அதுக்கு தான் சொன்னேன் நீ மெட்டர்னிட்டி வேர்லயே இருன்னு என அவன் கீழே அமர வேணா என தள்ளி நகர்ந்தவளை கை வளைவில் கொண்டு வந்தவன், விக்ரம மண்டியிட வைக்க உன்னால மட்டும்தான் முடியும் பேபி என அவள் புடவையை சரி செய்தவன் அதே நேரம், இருந்திருந்து இப்பதான் எனக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடக்குது, அதுக்காகவாவது மதிக்க வேணா. அவர் மாப்பிள்ளை வரலைனா அவர் போக வேண்டியதானே, குடும்பமே நம்மள அனுப்புது. சரி கட்டிக்க போவதாவது அவங்க இருக்கட்டும்னு சொல்லுதா பாரு, அதுவும் சேர்ந்து போய் அவங்கள கூட்டிட்டு வான்னு அடிச்சு விரட்டுது. எல்லாம் என் நேரம், வேற என்னத்த சொல்றது என புலம்பியபடி குந்தானே என வேகமாக உள்ளே வந்தவன் கண்களில் தெரிந்தது விக்ரம் தரையில் அமர்ந்து தமிழின் புடவையை சரி செய்வதைதான். முன்பை விட இப்போது விக்ரமின் அருகில் இருப்பதால் அவனின் உயரம் அறிந்து அவன் பிரமித்து போய் இருந்தான். அப்படிப்பட்டவன் இன்று தரையில் அமர்ந்து அவன் செய்வதை பார்த்தவன் பாஸ் என கூற விக்ரம் நிமிர்ந்து அவன் கூறிய வழிகளில் ஊடுருவ, பாஸ் இது ஆபீஸில் வீடு, அதுவும் இவங்க ரூமுக்கு வர அனுமதி வாங்கினதில்ல, அதான் சாரி பாஸ் என சற்று தடுமாற தமிழ் பிரகாஷின் தடுமாற்றத்தில் சிரிக்க அவளை முறைத்தவன், பாருங்க மேடம், நீங்க கொஞ்சம் கிளம்பிட்டீங்கன்னா நான் போய் தாலியை கட்டுவேன், ப்ளீஸ் மேடம் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க என அவளை அழைத்து சென்றான். மண்டபத்தில் அமர்ந்தபடி அங்குள்ள சடங்கு முறைகளை பார்த்த விக்ரம் தமிழினை பார்க்க அவள் ஆர்வமாய் அதன் விதிமுறைகளை விளக்கிக் கொண்டிருந்தாள். அவள் அருகில் வந்தவன், சாரி பேபி, நம்ம கல்யாணத்துல இதெல்லாம் மிஸ் ஆயிடுச்சுல, வேணும்னா இன்னொரு தடவை கல்யாணம் பண்ணிக்கலாம், ஓகேயா? தமிழ் அழகாய் விழிவிரிக்க, பேபி இப்படி முழிச்சா இங்கே கிஸ் பண்ணிடுவேன். அதற்கும் தமிழின் கண்கள் மொழி பேச, டார்க் சாக்லேட் என்றான் தாபமாய். அடுத்து அவன் செய்கை என்னவாயிருக்கும் என உணர்ந்தவள் முகம் சிவக்க அங்கிருந்த அனைவரின் கண்களும் விக்ரமிடமே தேங்க, இங்க எனக்கு கல்யாணமா இல்ல அவங்களுக்கா, எங்க போனாலும் ஸ்கோர் பண்ணிடுறாரு மனுஷன் என புலம்ப, இன்னும் நீங்க இப்படியே புலம்பினா நல்ல நேரம் போயிடும், இனி நல்ல நாளுக்கு 2 மாசம் ஆகுமா, எப்படி வசதி என்றாள் கையில் சிரித்து கொண்டே. ஆடி போடி, அவரெல்லாம் ஒரு மாசத்துல பார்த்து அடுத்த மாசத்திலே கல்யாணம் பண்ணி ஜூனியருக்கு வெயிட் பண்றாரு. இங்க என்ன பாரு, 9 மாசமா காத்துட்டு இருக்கேன். இன்னைக்கே ராகு காலம் யமகண்டம் எது வந்தாலும் தாலியை கட்ட வேண்டியதுதான். யோ ஐயரே குடியா என கையிலின் கழுத்தில் தாலியை கட்டினான். திருமணம் முடிந்து எப்போதும் போல் சார்ட்டர் ஹெலிகாப்டரில் ஏறும்போதே தமிழ் அழுதபடி ஏற, ஏண்டி அழுகிற? பிறந்த வீட்டுல இருந்து வந்தா இப்படித்தான் அழணும்.
ஓ என விக்ரம் திரும்பினான். அங்கே தமிழ் கொண்டு வந்த டப்பாக்களை எண்ணிக்கொண்டிருந்தாள். What's all this? இது தெரியாதா? இது எல்லாம் கல்யாண பலகாரம், நம்ம போகும்போது சாப்பிடுவோம், அதுக்கு தான் என அவளை அலற வைத்தாள். எப்போது போல் தமிழ் மெல்ல எழ, அப்போதுதான் தன் காலை உடற்பயிற்சியை முடித்து வந்தவன் அவள் எழுவதை பார்த்து, என்னடி எதுக்கு இவ்வளவு அவசரம் என அவளை மெல்ல எழ வைத்தான். தெரியல, ஓ ஒரு மாதிரியா இருக்கு என்றாள். என்னாச்சு, வா டாக்டர் கிட்ட போகலாம். வேணா என்றவள் கண்கள் சுருங்க, பேபி நோ, let's move. இல்ல, அந்த டைம்ல ரொம்ப வலிக்குமா என அவள் கூறும்போதே அவனின் ஸ்லீவ்லெஸ் டிஷர்ட்டை பிடித்து இழுத்தவள் ஆதி எனும்போதே அவள் குரல் உள்ளே போக, பேபி என்றவன் அவளை தூக்கிக் கொண்டே லிப்டில் ஏற அவனின் சத்தத்தில் அவனின் கார் வாசலில் நின்றது. அவளுடன் உள்ளே வந்தவன் கமான் கோ ஃபாஸ்ட் என தன் போனை தேட அப்போதுதான் அது ரூமுனுள் இருப்பது புரிய, ஷிட். டிரைவரிடம் அவனின் போனை கேட்க, Sir, did you have or not? இருக்கு sir. Then idiot, give that என கத்திய கத்தலில் போன் விக்ரமிடம் இருந்தது. உடனே சந்திரவுக்கு அழைக்க அவன் ஹலோ என்றான். You idiot, hello சொல்ற நேரம் அது? என்னடா போனை எடுத்தா ஹலோ தானே சொல்லுவாங்க என நினைத்தவன் அவனின் குரலில், அண்ணா இது யார் நம்பர், உங்க போன் எங்க? Shit, I kept in home, idiot, she got pain man, ready for the arrangements என அவன் கத்திய கத்தலில் சந்துரு ஹாஸ்பிட்டலில் இருந்தான். விக்ரம் காரை விட்டு இறங்கியதுமே அந்த மருத்துவமனையின் முதன்மை மருத்துவர் அவனை வரவேற்க அதனை சட்டை செய்யாமல் அவளை கைகளில் ஏந்தி கொண்டான். எப்போதும் போல் கேமரா கண்கள் மின்ன அவன் பார்த்த பார்வையில் அனைத்தும் அடங்கி போனது. அவளை உள்ளே விட்டதும் மருத்துவர்கள் அவளை பார்ப்பதற்காக அவனை வெளியில் நிற்க சொல்ல, I would be with her sir, just checkup only, delivery pain மாதிரி தெரியல, அப்போ உள்ள கூட்டிட்டு போறோம் ப்ளீஸ் எனும்போதே தமிழ் முகம் பார்த்தபடி வெளியில் சென்றான். சந்துரு விக்ரமினின் உடையை பார்க்க ட்ராக் சூட் மற்றும் டி ஷர்ட்டில் உடம்பு முழுவதும் வியர்வில் குளித்திருக்க அவனின் பதட்டம் நிறைந்த முகத்தை பார்த்து கொண்டிருந்தான். விக்ரமின் பலமே அவனின் நிதானம்தான். எந்த நிலையிலும் அவனின் நிதானத்தை மட்டும் இழந்ததில்லை. அவன் பெற்றோர் இறந்த நொடியில் கூட அவர்கள் இழப்பை வெளியில் காட்டாத அவனின் நிதானம் இப்போது தொலைந்து போயிருந்தது. மருத்துவர்கள் வெளியில் வந்து, sir it's just false pain, but இன்னைக்கு டெலிவரி ஆயிடும், இன்னொரு தடவை பெயின் வந்தா பேபி ரெடி டு பார்ன் என கூறி செல்ல விக்ரம் உள்ளே வந்தான். அவனின் பதட்டத்தை பார்த்த தமிழ் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். அவன் காதலி சொன்ன நிமிடங்களை விட இந்த நிமிடங்கள் அவளுக்கு வெகுவாக இருந்தது. ஆதி என்றாள். நிமிர்ந்து அவள் முகம் பார்த்தான். அவனை அருகில் வர சொல்லி அழைக்க அவன் அருகில் வந்ததும் அவனின் வியர்வை துளிகளை துடைத்து அவன் முகத்தை அருகில் இழுத்தாள்.
டே வெள்ளப்பணியாரம், I love you. இப்போ மட்டும் இல்ல, இனி எனக்கு எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ தாண்டா வேணும். எதுக்கு இம்புட்டு வந்துட்டோம், உன்னை விட்டு அவ்வளோ சீக்கிரம் எல்லாம் போக மாட்டேன், ரிலாக்ஸா இரு என அவன் இதழ்களில் தன் இதழ்களை புதைத்து கொண்டாள். அவள் இதழ்களை பிரித்தவன்,
எங்க வந்துட்டு I love you சொல்ற?
என நெற்றியில் முட்டியவன்,
விக்ரம மண்டியிடவும் கலங்கடிக்கவும் ஏன் அழ வைக்கவும் உன்னால மட்டும் தாண்டி முடியும்
என அவன் சொல்லும் போதே ஆதி என அவள் குரலில் நிமிர்ந்தவன் அவளின் பயமேறிய முகத்தை,
baby relax relax, have a deep breath
எனவும் டாக்டர்ஸ் குழு உள்ளே வரவும் சரியாக இருந்தது. தமிழின் கைகள் விக்ரமை அழுத்தமாய் பற்றி கொண்டது.
சார், பேபி பொசிஷன் மாறி இருக்கு, அவங்க கான்ஷியஸாக இருந்தால் தான் பெட்டர், இல்லைனா ரெண்டு பேருக்குமே ரிஸ்க் தான்
என கூறும்போது டாக்டரின் குரல் உள்ளே போக விக்ரம் ஒரு ஆழ்ந்த மூச்சினை இழுத்து விட்டவன் கண்களை மூடி,
மாம், உங்களுக்கே தெரியும் எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, பட் உங்க மேல நம்பிக்கை இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி ஒரு பொண்ணு மேல நான் பைத்தியமா இருக்கேன், காதல் மேல நம்பிக்கை வந்துடுச்சு. அவ இல்லைன்னா நான் இல்லை mom, please save my life
என வேண்டி தன் கைகளை தமிழின் வயிற்றில் வைத்து,
my princess, baby ரொம்ப கஷ்டப்படுறா, she Khan, வெளியில வந்து அப்பா கூட சண்டை போடலாம், அண்ட் I promise நாங்க நல்ல பேரண்ட்ஸாக இருப்போம், ப்ளீஸ் டியர்
என கூற சற்று நேரத்தில் தாயின் நிறத்தையும் தந்தையின் தீர்க்கமான விழிகளையும் ஒருங்கே பெற்று அவதரித்தாள் யாழினி விக்ரமாதித்யன். 5 ஆண்டுகள் கழித்து, யாழி, அடியே யாழி! யா மாம் என நிதானமாய் வந்தாள். என்ன யா மாம், ஸ்கூல்ல என்னடி பிரச்சனை? நத்திங் என்றாள் தாயின் முகம் பார்த்து. என்ன nothing? Mom, what you need now? Akash எல்லாத்தையும் சொல்லிட்டான். ஆகாஷ் பிரகாஷ் கையிலின் 3 வயது மகன். மாம், ஹீஸ் யங்கர் than me, அவன்கிட்ட போய் என்ன பத்தி கேட்டிருக்கீங்க என்றாள் அவளின் சாம்பல் நிற கண்களை தீர்க்கமாய் பார்த்து. அப்படியே அப்ப நாட்டம் முறைக்கிறது, எல்லாம் அவங்க கொடுக்கிற இடம் என விக்ரமுக்கு தமிழ் அழைக்க அவளின் அழைப்பினை பார்த்து அட்டன் செய்தவன்,
Yeah baby, on the way.
உங்க பொண்ணு பாருங்க.
What happen?
இன்னைக்கு அவளை விட பெரிய பையன் கூட சண்டை போட்டு வந்திருக்கா.
ஓ,
என்ன ஓ?
வந்து என்னன்னு கேட்குறேன் பேபி.
எப்போ கிளம்புறீங்க?
இன்னும் கொஞ்ச நேரத்தில்.
ம் என அவள் கட் செய்ய விக்ரம் திரும்ப சந்துரு சிரித்து கொண்டிருந்தான்.
என்னடா சிரிப்பு? இல்லைனா நான் எல்லாம் வேற நாட்டுக்கு போனாதான் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன், ஆனால் நீங்க
என மீண்டும் சிரிக்க,
என்னடா நக்கலா, என் பொண்ணுக்கிட்ட சொல்லணுமா? ஹாத்தி, பாப்பா உங்களை விட மோசம். என்ன அங்கிள்னு அது பார்க்கும்போதே நீங்க தான் தெரியுறீங்க, ஆளை விடுங்க சாமி
என அவன் சொல்லி செல்ல விக்ரமின் மனம் மகளை நினைத்து சிரித்து கொண்டது. குணத்தில் பல முறை அவள் அன்னையை கண்டிருக்கிறான். கோபத்தில் அவனை கொண்டு பிறந்திருக்கிறாள். இன்று தமிழ் சொன்ன பிரச்சனை வேறு நினைவு வர,
ஆஹா, இன்னைக்கு என்ன பிரச்சனையோ தெரியலையே
என வீடு நோக்கி சென்றான். வீட்டினுள் நுழைந்ததும்,
யாழிடியர்
என அவன் குரலில், பா, I'm here.
Yeah
என அவள் அருகில் அமர்ந்தவன்,
did you finish your work?
Yeah dad.
That's my girl. Then we go for a long drive.
Wow, I am ready என மகள் துள்ளி குதிக்க தமிழ் அவர்களை முறைத்தபடி அவர்கள் எதிரில் அமர்ந்தாள். இருவரின் சம்பாஷணைகளும் ஹிந்திக்கு மாறியது. ஏண்டி நான் வந்தது ஹிந்தி பேசுற? மாம், எனக்கு தெரியாதுன்னு தானே? இருவரும் சிரிக்க, ரெண்டு கூட்டு களவாணிங்க, நமக்கு ஹிந்தி தெரியாதுன்னு பேசுதுங்க பாரு என அவள் எண்ணும் போதே இருவரும் உடை மாற்றிக்கொண்டு வெளியில் வந்தனர். விக்ரம் தமிழை பார்க்க தமிழ் முகத்தை திருப்பிக் கொண்டாள். பா, let's move என மகள் அவசரப்படுத்த, என வேகமாய் வெளியில் சென்றான்.
Yeah dear
பாரு இந்த வெள்ள பணியாரம் பண்றத, அந்த குட்டி கழுத சொன்னதும் என்னை திரும்பி கூட பார்க்காம போகுது. வரட்டும் வரட்டும் பாத்துக்கிறேன். சிறிது நேரத்தில் தூங்கும் மகளை கையில் ஏந்தி கொண்டே விக்ரம் உள்ளே வர தமிழ் அவள் படுக்கையை தயாராக வைக்க அதில் மகளை கிடத்தியவன் மகளின் நெற்றியில் முத்தமிட்டு திரும்ப தமிழ் கோபமாய் வெளியில் சென்றாள். அவர்கள் அறைக்குள்ளிருந்த மகளின் சிறு அறையை மூடிவிட்டு தமிழை அணைக்க, இம்புட்டு நேரம் தெரியலையாக்கும்?
ஏன் தெரியாம? நீ தானே சொன்ன யாழி அப்செட்டா இருக்கான்னு, ஸோ ஒரு லாங் டிரைவ்.
என்னவா உங்க பொண்ணுக்கு?
சிம்பிள். அவளுக்கும் அவ ஃப்ரெண்டுக்கும் ஏதோ டீல். அவ சொன்ன ஆஃபரை செய்யல. ஸோ யாழிக்கு கோபம் வந்திருக்கு. It's normal. You know, அவகிட்ட நான் கேட்டேன், she is your friend ஒன்லினா தென் ஏமான்னு, ஏன் சண்டை போட்டான்னு கேட்டா அவ என்ன சொன்னா தெரியுமா?
என்னவா? மகளின் நினைவுகளில் சிரித்தவன்,
Deal is a deal dad, ஃப்ரெண்டாக இருந்தாலும் I never give அப்னு சொல்றா
என சொல்லும்போதே விக்ரமின் கண்களில் பெருமையில் மின்னியது. என்றாள். அவளின் பாவனையில் சிரித்தபடி தமிழை மார்பில் கிடத்தியவன் அவள் இதழ்களை நோக்கி நெருங்க அவள் விழிகள் தானாய் மூடிக்கொண்டது.
A dark chocolate, open your eyes
என கூறும்போதே விழிகள் திறந்து கொள்ள அவன் சாம்பல் நிற கண்களின் மாய வலையில் விரும்பியே சரணடைந்தாள். இப்பதானே தெரியுது.
என்னது
என்றான் அவள் தலை கோதி. எப்ப பாரு open your eyes open your ஐஸ்னு ஏன் சொல்றதுன்னு?
ஏன்
என்றான் புன்னகைத்தபடி. அப்பதானே இந்த பூனைக்கண்ணை பார்த்து மயங்கி நான் பேசாம இருப்பேன். நீங்க என்ன நிறுத்த?
நாங்க
என்றான் தன் புருவம் உயர்த்தி. இப்போதும் அவனின் பாவனையில் தொலைந்தவள், பூனைக்கண்ணா என மயக்கி வச்சிருக்கடா என தமிழ் அவன் இதழ்களில் புதைய தொடங்கியது என்னமோ தமிழ்தான், ஆனால் முடிப்பது என்றுமே விக்ரமாதித்யன்தான். சுபம். நீங்கள் இதுவரை கேட்டுக்கொண்டிருந்தது எழுத்தாளர் சுதாஹரியின் ஜில்லுனு ஒரு காதல். என்ன மக்களே, கதை கேட்டீங்களா? கதை பிடிச்சிருந்ததா? இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் அப்படியே ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை கதைகள் கேட்டு மகிழ Aksharam நாவல்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ் அண்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ் பெற பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு கதையில் சந்திப்போம். நன்றி.